சட்டத்துறை அமைச்சர் வழங்க சிறப்பு ரொக்க பரிசு இருக்கு. அழகுடா, செம்ம மாதிரியா. கடுகு சிரித்தாலும் காரக்குறையில மாடு
அடுத்த மாடு கொண்டா, அடுத்த மாடு கொண்டா, வேமா கொண்டா, வேமா கொண்டா.
திருச்சி மாவட்ட ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எம்எல்ஏ பழனி மரியா. ஒரு டைனிங் டேபிள் எம்எல்ஏ பழனி மாடு.
தம்பி வெளியில போய் நில்லுப்பா. எல்லை கோட்டு வெளியில போங்க.
அண்ணே போனேன்.
எல்லை கோட்டு வெளியில போனா பேர் சொல்லாதீங்க.
ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் அழகுடா, சூப்பர் மாடியா.
ஏய்
நோக்கியா நோக்கி இருக்குது, காட்டால போன் இருக்குது.
தம்பி, எல்லை கோட்டு வெளில போனா பேர் சொல்லாத, பேர் சொல்லாத.
அண்ணே வெளில போன பிளீஸ். அற்புதமான மாடு மாடு
வெளியில போனா பேர் சொல்ல மாட்டேன். பிரைஸ் இல்ல. இந்த மாட்டுக்கு பிரைஸ் இல்ல.
மாடு வெற்றி
இந்த மாட்டுக்கு பிரைஸ் இல்ல.
பரிசுல
இந்த மாட்டுக்கு பிரைஸ் இல்ல. இந்த மாட்டுக்கு பிரைஸ் இல்ல.
அண்ணே அந்த கழுத்துல அண்ணே போனேன், எல்லை கொண்டு போனேன்.
எல்லை கோட்டு வெளில போகாத, பிரைஸ் இல்ல, போங்க.
ஏய் கழுத்துல துண்டு கிடைக்க தம்பி, எல்லை கொண்டு போப்பா.
தம்பி இங்கிட்டு வா, அங்கிட்டு வா. ஏய் தம்பி கமிட்டி 19 தம்பி 19.
சிஎம் சந்தியாகு மாடு மாடு கல்லாலங்குடி ராஜேந்திரன் மூசிக்கு வந்த மாடு. ஒரு டேபிள் பாரு, அழகுடா. கொம்பு ரெண்டு வீசுறோம், என்ன பிடிக்க யாரையா வருவா? சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
டக்குனு கொண்டா.
எந்த மாடு விளையாட்டு விளையாட்டு மாடை பிடிச்சாலும் சிறப்பு ரொக்க பரிசு இருக்கு. ஒரு ஃபேன். எந்த மாடு விளையாடாலும் விளையாட்டு மாடை பிடிச்சாலும் சட்டத்துறை அமைச்சர் வழங்க சிறப்பு ரொக்க பரிசு இருக்கு. அழகுடா, செம்ம மாடியா. கடுகு சிரித்தாலும் காரக்குறையில மாடு
அடுத்த மாடு கொண்டா, அடுத்த மாடு கொண்டா. வேமா கொண்டா, வேமா கொண்டா.
எவ்வளவு நேரம்
தம்பி விட்டுருங்க, அந்த மாடு ரொம்ப நேரம் ஆச்சு, போகட்டும், விட்டுருங்க,
இந்த வாரு 40 கயிறு.
விட்டுருங்க. ஏய்
அது கழுத்துல விடுங்கப்பா.
பிடிக்க வேண்டாம், விடுங்கப்பா.
ஏய் தம்பி, யாரும் பிடிக்காதீங்க,
தம்பி ஒதுங்கிக்கிங்க. இந்த மாடு அங்கேயே அவுத்து தான் வருது, ஒதுங்கிக்கிங்க.
விளைவிக்க. அது சொன்னா கேட்கல சார், அப்படியே விடுங்க.
மாடுனால ரொம்ப லேட் ஆயிடுச்சு, தயவு செய்து யாரும் பிடிக்க வேண்டாம்.
யாரும் பிடிக்காது, பிடிக்கல பிடிக்கல தம்பி, யாரும் பிடிக்காது, பிடிச்சா வெளியேற்றிடுவான். போடுப்பா தம்பி, கருப்பா போடுறான்.
அடுத்த மாடு கொண்டா, அடுத்த மாடு கொண்டா.
அந்த நிருபர் தண்ணீர் பால் கொடுங்க. புதுக்கோட்டை மாவட்டம் VMR மாடு பாலடி கருப்பர் பாளையூர் தொழிலதிபர் கே முரளி சரண் சார்பாக வந்த மாடு.
வெளியில வெளியில போயிருங்க, எல்லாம் கொடுக்க வெளியில போயிருங்க.
எந்த மாடு விளையாடாலும் விளையாட்டு மாடை பிடிச்சாலும் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சிறப்பு ரொக்க பரிசு இருக்கு.
எல்லாம் தம்பி
ஒரு டேபிள் ஃபேன். அழகுடா, சூப்பர் மாடுடா, மாடு வெற்றி பெற்றது.
தம்பி
எவர்கிரீன் சதீஷ் மாடு ஒரு ஃபேனு. ஆலங்குடி நாட்டாளர் சார்பாக ஒரு ஃபேனியா. சூப்பர் மாடு, அருமையான புல்லட் கருப்பு போட்டு மாடு வெற்றி பெற்றது. கோவில் மாடு கோட்டை செவல ஒரு ஹாட் பாக்ஸ். செவல செவல வாயா, செவல தாண்டுடா தாண்டு முடிக்கிறதுக்கு மாடு வெற்றி பெற்றது.
இடது போற
அழகு சுந்தரம் வாண்டாருக்கு வந்த மாடுப்பா. பள்ளத்து விடுதி ஆறு அழகு சுந்தரம் வாண்டாருக்கு வந்த மாடு.
டோரை சாத்திக்கிங்க, டோரை சாத்தி.
விழாக்குழு சார்பாக நாட்டாளர்கள் சார்பாக ஒரு ஃபேன். ஏய் தம்பி போப்பா, காலையில வேண்டாம்,
தம்பி வெளியில போ, தம்பி எல்லை கொண்டு வெளியில போங்க, போங்க.
உங்க கூட போயா. என்னங்க அப்படி பண்றீங்க? உங்க ஊரு இது. வா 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 வா, அழகுடா, கொம்பு கொடுக்குற அழகா பாரியா. ஒட்டு மாடு, சூப்பர் மாடுடா மாடு. TR Ramana. அந்த வேடிக்கை பார்க்காங்க. பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் சிவவி மெய்யநாதன் சார்பாக வந்த மெய்யநாதன் மாடு TR Ramana.
ஏய் வெட்டுப்பா, பாத்துலங்க, வெட்டி விட்டுலாமா?
ஒரு பிளானுங்க. ஆலங்குடி நாட்டார்கள் சார்பாக ஒரு பிளானு. கட்டோரா பிறந்து இருக்குதியா. தமிழ்நாடு அரசு பிற்படுத்த நலத்துறை அமைச்சர் Jallikattu சிவவி மெய்யநாதன் மாடு TR Ramana. அங்க வாயா, சின்ன மாடு பெரிய மாடு கல்லாலங்குடி முத்து மாடு அழகு மாடியா, சூப்பர் மாடு. மாடு வெட்டி தேடி தேடி வாயுதியா மாடு. சுதர்சனுக்கு வந்த மாடு மாவை சின்ன பாச்சுண்டார் மாடு அன்பு. ஒரு டைனிங் டேபிள் ஆலங்குடி நாட்டார்கள் சார்பாக.
ஏய் தம்பி வெளியில போ, பேர் சொல்லாத.
அங்க வாரியா, சூப்பர் தம்பி. பேர்களை காலை ஏறாதைய வந்து புடிங்கயா. என்னையா மெய்யநாதன் சார்பாக வந்த மாடு அழகு மாடுயா, சூப்பர் மாடு.
வெட்டிடுப்பா.
பள்ளத்தூர் எஸ்கேபி போர்வெல் செல்வராஜ் வந்த மாடு.
வெளியில போய்க்க.
ஆலங்குடியில் புகழ் பெற்ற நிலாவல் கே சுரேஷ் மாடுப்பா. புரிஞ்சுக்கா புரிஞ்சுக்கா. ஒரு டேபிள் ஃபேன் நாட்டார்கள் சார்பாக. மாடு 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 ரிட்டன் மாடு ரிட்டன். KVS நிலாவல் சுரேஷ் அந்த மாடு நாட்டார்கள் சார்பாக ஒரு டேபிள் ஃபேன். அழகுடா, கொம்பு ரெண்டு வீசுறோம். என்ன பிடிக்க யாரையா வருவா? சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. இருக்கா புரிஞ்சுக்கா.
ஏய் கமிட்டி, அங்க நிக்கிற ஆளுல வெளியில போய் சொல்லுங்க.
அழகுடா, பாக்குது பாரு, பாக்குது பாரு. சூப்பர் மாடியா, வெள்ள புல்லட்டு மாடு, ஒருத்த மாடு. நாட்டார் ராஜேந்திர மூசிக்கு வந்த மாடு. ஆனா பதில் சொல்லேன்.
நம்பர் 19, நீ சண்டை போட்டு.
ஆனா எனக்கு கொஞ்சம் கோச்சுக்காம போனேன். நெம்மக்கோட்டை சிஎம் சஞ்சாக மாறி மாடு கல்லாலங்குடி ராஜேந்திரன் மூசிக்கு வந்த மாடுப்பா.
தம்பி வெள்ளை கோட்டை வெளியில நின்னுங்க.
கட்டையா புழகுதியா, அழகா நோக்கியா நோக்கியா. சின்ன மாதிரி பெரிய மாதிரி கல்லாலங்குடி முத்து மாறி நிக்கியா.
வெளியில நின்னுங்கப்பா.
இப்ப இல்ல சூப்பர் மாடியா நோக்கி இருக்குது. கல்லாலங்குடி ராஜேந்திரன் மூசிக்கு வந்த மாடு. அடடடடடடா, பிடிக்காது இல்லையா?
தம்பி
நடந்துச்சா? சூப்பர் மாடு. ஒரு டைனிங் டேபிள், ஒரு ஃபேனு, ஒரு ஃபேனுங்க.
வெளியில போங்க
மாடு சூப்பர் மாடியா. கல்லாலங்குடி ராஜேந்திரன் மூசிக்கு வந்த மாடு வெற்றி பெற்றது. பிடிக்கவே ஆள் இல்ல போ.
தம்பி.
கல்லாலங்குடி NSK அருள் அருள் Maadu.
வெளியில போட்டு
கல்லாலங்குடி Jallikattu பேரவை கேட்ட மாடுப்பா. அண்ணா எல்லாம் கூட போனேன் விழாக்குழு பாருங்கண்ணே. விழாக்குழு அண்ணா யாருண்ணே அது?
என்ன என்ன பண்றீங்க?
இறங்குண்ணே. அழகுடா கடைக்கு காரு மாடு வெற்றி பெறுது.
விழாக்குழு பத்தப்படி பூரா அங்க போ.
Tamilnadu Jallikattu பேரவை புதுக்கோட்டை மாவட்ட தலைவர் அன்பண்ண மாடுப்பா. புதுக்கோட்டை மாவட்ட தலைவர் அன்பண்ண மாடு. அது வேமா பரவாயில்ல. ஆனா வாடில மாடு எல்லாம் வேகமா கொண்டாங்க.
ஹலோ டேய்
வாடில மாடு இல்ல. மாடு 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 கதை போட்டு கதை போட்டு கதை போட்டு என்ன எல்லா மாடுமே ரிட்டர்ன் ஆகுது நம்ம ஊர்ல.
தம்பிலா டெம்போ கொஞ்சம் நகர்த்தி நிக்கட்டும்.
Tamilnadu Jallikattu பேரவை புதுக்கோட்டை மாவட்ட தலைவர் கல்லாலங்குடி அன்பண்ண வீட்டுக்கு வந்த மாடு காங்கிராப்பட்டி முருகன் மாடுப்பா.
தம்பிலா டேய் வேலை வந்து நிக்க. டேய் இங்க வாடா கவுத்து பத்தபடி பூரா அண்ணா வெளியில போ. பத்தபடி அங்க போ. அங்க வாட வாலிட்டு வர.
அவர் அண்ணன் சொல்ற கேளுங்க செஞ்சு
டேய் பத்தபடி ஆகா. டேய் அங்க பாருடா, அங்க பாருங்கடா கூட்டத்தை.
வெளியேற்று எல்லாரும் வெளியேற்றுப்பா. அந்த பேர்கள் மேல இருக்க இறக்கி விடுப்பா. அண்ணா வாடியில மாடு இல்ல. விழாக்குழு பாருங்க. Tamilnadu Jallikattu பேரவை புதுக்கோட்டை மாவட்ட தலைவர் அன்பண்ண வீட்டுக்கு வந்த மாடு சாங்கிராப்பட்டி முருகன் மாடு.
டாடாக்கு பின்னாடி எடுத்துருங்க. அங்க நிக்கிற எல்லாமே
கலெக்ஷன் பாயிண்ட் வண்டி முன்னாடி கொண்டு வா. கலெக்ஷன் பாயிண்ட் மாதேஷ் வண்டி கொண்டு வா. எல்லாம் இறட்டி விடு. மாதேஷ் வண்டி
லோரிக்குதா லோரிக்குதா திருவாரூர் சோழ வகை திருவாரூர். ஏன் தம்பி நல்லா இருக்கு போயா.
மஞ்சள் அள்ளி போட்டா சொல்ல வேண்டாம்.
அண்ணா பரிசுல போய் பண்ணலானே விலகுனே. சூப்பர் மாடியா, அற்புதமான மாடு.
தம்பி மாட்டின் உரிமையாளர் பேசாம இருந்தாதான்.
நிக்கிற அழகை பாரு. ராட்சச கல்லாலங்குடி அன்பன வீட்டுக்கு வந்த மாதிரி நொறுக்கி இருக்குதா.
மாடு வெற்றி பெற்றுச்சுப்பா, போ சொல்லுப்பா. மாடு வெற்றி பெற்றுச்சு, மாடு வெற்றி பெற்றுச்சு போங்கப்பா.
மாடு வெற்றி பெறுது. கூட்டி
ஏய் இந்த கையில போப்பா, மாடு வெற்றி பெற்றுச்சு போங்க.
ஆலங்குடி டாக்ஸி மார்க்கெட் பாண்டி வீட்டுக்கு வந்த மாடு புகழ்பெற்ற நேதாஜி வீர விளையாட்டு பேரவை நெம்மேலிப்பட்டி இன்ப சுரேஷ் மாடு குபேரன் 2. அண்ணா மொட்டை மாட ஓட்டி போனேன். வர்ற மாடு ஒரு ஹாட் பாக்ஸ் நாட்டார்கள் சார்பாக வர்ற மாடுக்கு.
மாடு தம்பி, மாட்டின் உரிமையாளர் வெளியில போயிருங்க, இல்லைன்னா பேர் சொல்ல வேண்டாம்.
ஆனா என்ன கூட்டி போனேன் அண்ணே, போனேன் அண்ணே, அண்ணா போனேன் போனேன் எல்லாம் கூட போனேன்.
வெளியில போயிருங்க தம்பி, வெளியில போயிருங்க தம்பி, வெளியில போயிருங்க தம்பி, வெளியில போயிருங்க.
கூட்டி தான் போனேன். யாரோ கட்டியா ஏன் இப்படிதான்
இந்த மாதிரி பரிசு இல்லப்பா, வெளியில போ, வெளியில போ தம்பி, தம்பி வெளியில போ.
யானே இப்படி போனேன் கூட்டி போனேன். பிறக்குதா
பரிசு இல்ல விட்டுருங்க, பரிசு இல்ல போ, வெளியில போ, வெளியில போங்க, வெளியில போ, வெளியில போப்பா, வெளியில போ. நல்ல மாடு கெடுக்காத, வெளியில போ.
ஒரு ஆள் ஒரு ஆள்.
அடடடடடடடா, நொறுக்கி அடிக்கிறா. திருப்பி பண்ண அண்ணா போன.
ஏய் தம்பி வெளியில போயா, நல்ல Maadu, வெளியில போப்பா.
ஏய் தொங்க பிடிக்க கூடாது. ஏய் இறங்கி பிடி, இறங்கி பிடி. அழகா டேய் டேய் நொறுக்கி அடிக்கிறா. சூப்பர் மாடியா. ஒரு வார்த்தை.
தம்பி போ.
அடடா. ஏய் தம்பி தம்பி பரிசு இல்லையா?
தம்பி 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 ஏய் வெளியில போ.
யாயா பண்ற பரிசு என்னையா பண்றீங்க? அடடா சூப்பர் மாடியா, நொறுக்கி அடிக்குது.
ஏய் இந்தடா கமிட்டி போடுறாங்க, கமிட்டி போடுறாங்க.
ஏய் பரிசு என்ன இப்படி பண்றீங்க? யாரும் பிடிக்கல, பரிசு இல்ல.
இப்ப புடிப்பா, இப்ப புடிங்க, இப்ப புடிங்க,
புடியா புடியா, நோக்கி அடிக்குது. நிம்மதிப்பட்டி நிம்ம சுரேஷ் மன் நோக்கி அடிக்குது.
புடிங்க, இப்ப புடிங்க.
இப்ப புடி பாப்பா, கவுண்டிங் ஸ்டார்ட் பாப்பா, யாரு பிடிக்கிறாங்க?
மாட்டின் உரிமையாளர் போயிருங்க வெளியில, மாடை புடிங்கப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டின் உரிமையாளர் பிடிக்க புடிங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு வேண்டாம்.
மாடு வெற்றி பெற்றது சார்.
இந்த டீமுக்கு இன்னும் ஒரு 10 நிமிஷம் இருக்கு.
கடைசி 10 நிமிஷம் இந்த டீமுக்கு.
கடைசி 10 நிமிடங்கள்.
ஓகே சார், நன்றி சார். அந்த மாட்டை கூட்டி போனேன்.
அவரு சங்கடப்படாம ஆடு.
மாடு வெற்றி பெற்றது. மாடை கூட்டி போப்பா. 4 பேருக்கு மேலதான் பரிசு கிடையாது கல்லாலங்குடியில.
கொடுங்க கொடுங்க மச்சான்.
புதுக்கோட்டை மச்சுவாடி KMS பால் மருது காலை VO Jegatheeswaran அவர்களுக்கு வந்த மாடுப்பா. VO Jagadish
தம்பி 10 போங்க, வெளியில வெளியில போங்க.
அந்த மாட்டை கூட்டி போனேன் பிளீஸ். அந்த மாட்டை கூட்டி போனேன். அழகு மாடியா, அடடடா சூப்பர் மாடியா, தோரையா நிக்குதியா, அடடா வரத்துக்கு நிக்குதியா, சிங்கம்யா சிங்கம்யா, கொம்பு வச்ச சிங்கம்யா.
வெளியில போ, போங்க.
ஒருத்த மாடு மாடு வெற்றி பெறுது.
சீக்கிரம் சீக்கிரமா அனுப்ப சொல்லுங்க. 3 மணிக்கு கரெக்டா க்ளோஸ் பண்ணிடுவோம். 3 மணிக்கு கரெக்டா க்ளோஸ் பண்ணிடுவேன்.
அற்புதம் சூப்பர் வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு
கல்லாங்குடி RS Ravichandran தொண்டமாடு அந்த மாடு ஆலங்குடி எஸ் சுரேந்திர மாடு வீரர் வெற்றி பெற்றார்.
புறநாட்டுல இருந்து சீக்கிரமா அனுப்ப சொல்லுங்க.
ஆனா அறுச்சுடுங்க.
3 மணிக்கு கரெக்டா க்ளோஸ் பண்ணிடுவேன்.
அருள்சாச்சு அருள்சாச்சு.
தம்பி வெளியில போங்கப்பா, கொஞ்சம் வெளியில போங்க.
கையில போட்டு கூட்டி போங்கப்பா.
3 மணிக்கு கரெக்டா க்ளோஸ் பண்ணிடுவோம்.
Okay sir.
மாடுகளை எவ்வளவு மேக்சிமம் அனுப்ப முடியுமோ அவ்வளவு பாத்துங்க.
கணபதிபுரம் புகழ்பெற்ற குமார் காளி மாடு கல்லாலங்குடி மெய்யப்பன் பூலாருக்கு வந்த மாடுப்பா. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஃபேன் கொடுத்துருந்தேன்.
கமிட்டி அங்க நிக்கிற ஆளுல வெளியில போக சொல்லுங்கப்பா.
மாட்டை கொடுத்தா 10,000. லவ் பேர்ட்ஸ் தலை.
இந்த மாடு கயிறை போடுப்பா, மாட்டு உரிமையாளர் கயிறை போடுங்க. இந்த மாடை
கையில போடுங்கப்பா, தொட்டுட்டு போக கூடாது.
வெட்டி
ஒரு டைனிங் டேபிள்.
தம்பி இந்த மாடு பிரைஸ் இல்லப்பா. இந்த மாடு பேர் சொல்ல வேண்டாம், விட்டுருங்க. இந்த மாடு பேர் சொல்லாத, பேர் சொல்லாத. வெளில போ, வெளியில போ, வெளியில போ,
அழகுடா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெறுப்பா. எடக்கட்டு கிட்ட வா தம்பி, எடக்கட்டு வேண்டாம், வாட தம்பி, வாட தம்பி.
வெளியில போங்க, தயவு செய்து வெளியில போங்க. மாட்டின் உரிமையாளர்கள் கோச்சுக்கிறாங்க, வெளியில போங்க. பாஸ்கர்
காட்டுப்பட்டி மாமண்டி இருக்க மாடு. மாட்டு பேர் புடிச்சு மாடு வெட்டி பெறுது. ஒரு ஃபேனு. அண்ணே அடுத்து ராமச்சந்திரன் செட்டியார் விஓ புகழ பண்ணை மாடு புகழ பண்ணை சின்ன குளம் மாடு சின்ன ஒரு மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஹாட் பாக்ஸ்.
தலைவர் VR Ilaiyaraaja சார்பாக வந்த மாடு மணியம்பலம் 3 நாள் மாடு பிடிவு காசு கூட மாடு மாடு வெற்றி பெற்றது. செந்தில் அவர்களுக்கு வந்த மாடு குட்ட சேகர் பிரதேச மாடுப்பா. அன்னைக்கு கூட்ட சேகானே வர்ற மாட்டுக்கு ஒரு ஹாட் பாக்ஸ். திருக்கடலை மூர்த்தி மாடு புதுகை 40வது வார்டு கவுன்சிலர் செந்தில் அவர்களுக்கு வந்த மாடு குட்ட சேகர் பிரதேச மாடுப்பா. இந்த பேட்ச் கடைசி 5 நிமிஷம்.
வெளியில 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 போயிடணுப்பா.
அந்த பரிசு தகையும் அழகுடா சூப்பர் மாடு ஒரு ஹாட் பாக்ஸ் மாடு வெற்றி பெற்றது. ஓகேண்ணே செல்லு யாருக்கு எடுத்து கொடுத்துருங்க. 10,000 நல்லா பிடிக்கணும், இங்க பிடிக்கணும், இறங்க கூடாது. சூரிய அண்ணா தெரு கொண்ட மாடு கொண்ட மாடு யாவும் மாடு 10,000 விழாக்குழு சார்பா ஒரு டேபிள் ஃபேனு தொட்டுக்கிட்டு போக கூடாது, நல்லா பிடிக்கணும்.
தம்பி
அழகுடா சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றது.
தம்பி திருப்பி அங்க ஆளு நிக்காம போங்க, தயவு செய்து போங்க.
சூரன் விடுதிக்கு ரெங்கசாமி செட்டூர் வைகை பிளெக்ஸுக்கு வந்த மாடு குழப்பம்பட்டி செல்வராஜ் உடையார் மாடுப்பா.
போக ஆளு யாரும் நிக்காம.
சூர விடுதிக்கு ரெங்கசாமி செட்டூர் வைகை பிளெக்ஸுக்கு வந்த மாடு குழப்பம்பட்டி செல்வராஜ் உடையார் மாடு ஒரு ஹாட் பாக்ஸ் நாட்டார்கள் சார்பாக.
தம்பி கொஞ்சம் வெளியில
அண்ணே சொல்லுடா, அங்கே கேளு, இறங்குனே கோச்சுக்கிறாம. அடுத்த மாடு யாராவது செல்லு ஒண்ணு மிஸ் ஆயிருச்சு, யாராவது எடுத்தா அரசு அதிகாரி விழா கமிட்டியில கொடுங்க தயவு செஞ்சு.
தம்பி கழுத்தை விடுப்பா. அந்த மாட்டுக்கார பாப்பா நீங்க கழுத்து.
பரவாயில்ல உள்ள விழுந்திருக்கான்.